Praise the Lord. நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ரொம்ப முக்கியமான வார்த்தை கலாத்தியர் நான்கு பத்து இப்படியா சொல்லுகிறது பாருங்க. நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே. இந்த வசனத்தை யார் சொல்றாருன்னு பார்த்தா பவுல் கலாத்திய சபையில இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். இதெல்லாம் நீங்க பாக்குறீங்களே, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க ஏசப்பாவுடைய பிள்ளைகளை காலங்களையும் வருஷத்தையும் நேரத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்லி. இது பாவம், இது சாபம், தெரிந்து கொள்ளுங்க. எரேமியா நாலாம் அதிகாரம் முதல் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, என் கண் பார்வையில இருக்கிற அருவருப்புகளை தூக்கி போட்டாதான் உன் அலைச்சலை மாற்றுவேன். இன்னைக்கு ஒரு மனுஷன் அலையறான் அப்படின்னா அவன் பலவீனப்படுகிறான், மன உளைச்சலுக்கு தள்ளப்படுகிறான். அந்த மனிதன் தற்கொலைக்கோ இல்ல அவனுடைய காலகட்டம் முடிகிற வரைக்கும் கடந்து போகுது. இதெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றான், உன் அலைச்சலை மாற்றுவேன். எப்போ? அருவருப்புகளை விடும்போதுதான். இது அருவருப்பு தான் ஆண்டவருக்கு தெரியுமா? நேரத்தையும் காலத்தையும் பார்க்கிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவருக்கு அருவருப்பு. புரிந்து கொள்ளுங்க, இது சாபம், இது பாவம். இது நீங்க தெரியாத வரைக்கும் ஓகே, தெரிஞ்ச பிறகு நீங்க செஞ்சீங்கன்னா இது கர்த்தருக்கு பிடிக்காது. ஏன்னா ஏசப்பா பாருங்க, இதோ ஆ ஏழு நாளும் அழகா நமக்காக பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறார். எல்லா நேரமும் அழகான நேரம், எல்லா காலமும் எல்லா மாதமும் அருமையான ஒரு மாதம். நீங்க என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லி நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்காம ஸ்தோத்திரம் பண்ணி பழகுங்க. இதுதான் கர்த்தருக்கு பிடிக்கும். இப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா கர்த்தர் உங்க சந்ததியை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். இந்த வீடியோ தொடர்ச்சி பாருங்க. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மனம் திரும்புதல் உண்டாயிருப்பதாக. God bless you.